மேதிய பெர்ஷிய ராஜாவாகிய தரியு, அவனுக்கு பின்பு காணப்பட்டதான மேதிய பெர்ஷிய ராஜ்யங்களை சேர்த்து ஆளுகிறதான ஒரு ராஜாவாக தரியு என்பவன் வருகிறான். அவனை குறித்து நீங்கள் வாசித்திருப்பீர்கள். இவனை குறித்தும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வரலாற்றில் டேரியஸ் the great என்று சொல்லப்பட்டிருக்கும். டேரியஸ், ஆங்கிலத்தில் டேரியஸ் the great என்று அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். எஸ்ரா புஸ்தகத்தில் நம்ம இப்படி வாசிக்கிறோம், 6ஆம் அதிகாரம் 12-13 ஆகையால் இதை மாற்றவும் எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கவும் தங்கள் கையை நீட்டப் போகிற சகல ராஜ்யங்களையும் சகல ஜனங்களையும் தம்முடைய நாமத்தை அங்கே விளங்க பண்ணின தேவன் நிர்மூலமாக்க கடவர். எப்படி இஸ்ரவேல் தேவனை தன்னுடைய தேவனாக, அவர் மட்டும்தான் தேவனாக இந்த தரியு ராஜா மகாராஜா ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றது அவனுடைய வார்த்தையில பார்த்தீங்கன்னா தெரியுது. எப்படி அந்த ஆலயம் அங்கு கட்டப்பட வேண்டும் என்கிறதற்கு அவன் எப்படி அவன் சொல்றான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பராக்கிரமத்தை முன்னால வைக்கல, அந்த தேவனுடைய நாமத்தை முன்வைத்து அவன் பேசுகிறான். இதை மாற்றவும், ஒரு தாக்கீது, அதை மாற்றவும் எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கவும் தங்கள் கையை நீட்டப் போகிற சகல ராஜாக்களையும், பூமியின் ராஜாக்கள் யாரா இருந்தாலும் சரி, ராஜாக்களையும் சகல ஜனங்களையும் தம்முடைய நாமத்தை அங்கே விளங்க பண்ணின தேவன் நிர்மூலமாக்க கடவர் என்று சொல்லுகிறான். தரியுவாகிய நாம் இந்த கட்டளையை கொடுத்தோம். இது சாதாரண ராஜா கொடுக்க முடியுமா? உலகத்தையே ஆளுகை செய்கிற அவன் பேரை சொன்னாலே மற்ற ராஜ்யங்கள் நடுங்கும். அப்படிப்பட்டவன் தான் அந்த வார்த்தையை பேச முடியும் இல்லையா? அப்ப கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவரை முன்னிறுத்தி பேசிவிட்டு அவன் சொல்லுகிறான், தரியுவாகிய நாம் இந்த கட்டளையை கொடுத்தோம், இதன்படி ஜாக்கிரதையாய் செய்யப்பட கடவது என்று எழுதி அனுப்பினான். அப்பொழுது நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதியாகிய தத்னாயும் தேத்தார் பொஸ்னேயும் அவர்கள் வகையராகவும் தரியு ராஜா கட்டளையிட்ட பிரகாரம் ஜாக்கிரதையாய் செய்தார்கள். ஜாக்கிரதையா பண்ணணும், இல்லைன்னா போச்சு அவருடைய வாழ்க்கை. அப்ப பாருங்க, எவ்வளவு பெரியதான ராஜாக்கள், இந்த தேவனை அறியாதிருந்தவர்கள், அவர்களை அவர் பயன்படுத்த விரும்பி பயன்படுத்தின பொழுது அதே நேரத்துல அவர்களுடைய உள்ளத்துல தான் யார் என்பதை குறித்து அவர் பேசினார். தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசினார். உணர்வடைந்தவர்கள் அவர்களை குறித்து இவ்வளவு அருமையான ஒரு சாட்சியை எழுதுகிறார்கள்.